கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கணவன் மனைவியை தன்னோடு வந்து சேர்ந்து வாழுமாறு கூப்பிடுறாப்புல. ஆனால் மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து ஃபர்தர் படிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் இருக்குது, என்னோட கரியரை வந்து நான் வந்து முக்கியத்துவம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு வேற ஒரு ஊரில் அல்லது வேற ஒரு நாட்டில் இருக்காங்க அப்படின்ற அடிப்படையில் விவாகரத்து கேட்க முடியுமா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஹிந்து குல வழக்கப்படி திருமணம் நடக்குது. கணவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக மரியாதையாக என்னை நடத்த மாட்டேங்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன் பிஹேவியரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருக்குது, அவங்க வந்து என்னோட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு விருப்பமே இல்லாமல் இருக்காங்க, இது இது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய மன அழுத்தத்தை ஏற்படுத்துது, அதனால cruelty பேசிஸில் எனக்கு வந்து விவாகரத்து தாங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவருடைய வேலை சம்பந்தமாக Canada நாட்டு Canada வுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாரு. மனைவியை வந்து கூப்பிடுறாப்புல Canada வுக்கு, அந்த பொண்ணு வரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிடுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் இந்தியாவுக்கு வந்து பார்க்குறப்ப அந்த பொண்ணு வந்து இந்தியாவில் இல்லை. அவங்க வந்து ஃபர்தர் ஸ்டடீஸ்க்காக என்ன பண்ணுறாங்கன்னா யூஎஸ் போயிடுறாங்க. இந்த நிலைமையில தான் அவர் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாப்புல டய விவாகரத்துக்காண்டி. ஆனால் Wife என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிற எல்லா அலிகேஷனுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொய், நான் வந்து லவ் அண்ட் கேரோட தான் இருக்கேன், என் கணவன் மேலே வந்து நான் வந்து அன்போடையும் ரொம்ப கவ அவர் மேலே ஒரு அக்கறையோடையும் தான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் வந்து என்னை வந்து புறக்கணிச்சுட்டு என்னை வந்து டிஸ் டிசர்டட் என்னை வந்து கைவிட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் எனக்கு அட்மிஷன் கிடச்சி, யூஎஸில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் எனக்கு அட்மிஷன் கிடச்சிச்சு. நான் வந்து ஃபர்தர் ஸ்டடீஸ்க்காக அங்கே போனேன். அதையுமே வந்து ஸ்கைப் மூலியமாக என் கணவர்கிட்ட நான் தெரிவிச்சிட்டேன் நான் எங்கே இருக்கேன் அப்படின்றத, நான் அவரோட சேர்ந்து வாழ்றதுக்கு தயாராகவும் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேமிலி கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, கணவர் சொன்ன அலிகேஷன் குற்றச்சாட்டு, மனைவி மீது சொன்ன குற்றச்சாட்டு எதுக்குமே வந்து ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை அப்படின்ற அடிப்படையில் அந்த விவாகரத்து வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இவர் வந்து அந்த டிஸ்மிஸல் ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக வந்து ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாப்புல. அதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உண்மையாக பார்த்தா அந்த கணவருக்கும் மனைவிக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனர் இஷ்யூஸ் தான் இருக்குது. ரெண்டு பேருமே அவங்கவுங்க கரியரை வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மற்றபடி வேறு எந்த இஷ்யூஸும் இல்லை. ஆனாலும் உங்கள் சமரச முயற்சி, அவங்க வந்து கன்சிலேஷன் அங்கே வந்து ட்ரை பண்ணுறாங்க, பட் அது எதுவும் பலனளிக்கலை. நீங்கள் வந்து உங்களுடைய கணவர் வந்து அவருடைய அலிகேஷன் எதையுமே நிரூபிக்காவிட்டாலும் அவங்க சமரசத்துக்கு அப்புறம் சேர்ந்து வாழ தயாராக இல்லாத நிலையில் அவங்கள வந்து அவங்களுடைய திருமணத்தை வந்து ரத்து செஞ்சு விவாகரத்து கொடுக்கறதா சரியாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மேரேஜ் வந்து டிசால்வ் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு விவாகரத்து கொடுத்துட்றாங்க.